அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியார் சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்ன கருத்து, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரியார் சில நேரங்களில் சில கருத்துகள் கூறும்போது ஒரு சில வார்த்தைகளை நயமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை நயமற்று சொல்வது அப்படின்ற விஷயத்தில் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்திருக்கார். அதாவது என்ன அப்படின்னா, விலைமாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. பெண்களை பற்றி பெரியார் கூறும் கருத்துக்கள், அது அவர்களோட முன்னேற்றத்திற்காக பெரியார் வாழ்ந்த விதம், இதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இதிகாசங்கள் என்ன கூறுகிறது என்றால், இதிகாசங்களை எழுதுவதற்கும் இதிகாசங்களை தொகுத்து வழங்குவதற்கும் அதற்கு பின் எவ்வளவோ வேலைகள் பணிகள் இருந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அதில் உள்ள நல்லவைகளை நாம் எடுத்துக்கொள்வதற்கு புரிஞ்சுக்கணும். ஒருத்தவன் சிலப்பதிகாரத்தில் விலைமாதர் முன்னாடி போகிறதுக்கு ஒரு இதிகாசமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருந்தார். ஆனால் அருண்மொழி அவர்களோட இயக்கத்தில் அருள்மொழி என்ற ஒரு தோழர் மிக அருமையாக சிலப்பதிகாரத்தை பற்றி விவரித்தார்கள். அது மிகவும் சிறப்பாக இருந்தது. அவ்வழியே நாமும் சிலப்பதிகாரத்தை பற்றி உங்களுக்கு பகிர விரும்புகிறேன். சிலப்பதிகாரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோவலன் போல ஒரு மனிதன் வாழக்கூடாது, விலைமாதர் பின்னடி போகக்கூடாது என்ற கருத்தை இளங்கோவடிகள் நமக்கு கூறுகிறார். அவன் பட்ட அவஸ்தை, அவனிடம் விட்ட சொத்துகள், அதுக்கப்புறம் அவன் நடுத்தெருவில் நின்னது, அதுக்கப்புறம் மனைவியாக இருக்கிற ஒருத்தவர் எந்த சூழ்நிலையில் இருந்த போதும் நம் தமிழ் மரபில் கணவன்மார்களை நம் மனைவிமார்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்களுக்காக போராடுகிறார்கள், அவர்கள் வாழ்வதற்கு திரும்பவும் முயற்சிக்கிறார்கள் என்பதையும், அரசனாக இருந்தாலும் அவனிடமும் நீதி கேட்க வேண்டும் என்பதையும் கூறும் மிகப்பெரிய ஒரு நூல்தான் சிலப்பதிகாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு நூலில் உள்ள நெளிவு சுழிவுகளை குறை சொல்வது என்பது எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் என்பது இருப்பது என்பது சரியானது தான். ஆனால் அதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் நாம் ஓரளவு புரிந்து கொண்டு அதை பற்றி விமர்சனம் செய்வது.